அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் 21ஆம் தேதி இந்தியாவின் நம்பர் 1 முதலாளிகளில் ஒருவரான கௌதம் சந்திலால் அதானி என்பவர் மீது அமெரிக்க நியூயார்க் நீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஒன்றை சொல்லி, அந்த குற்றச்சாட்டில் அவருக்கு கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என்ற பிடிவாரண்டை அமெரிக்க நீதிமன்றம் அனுப்பியிருக்கிறது. அந்த பிடிவாரண்டில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டுகளில் ஒன்று, அவர் இந்தியாவில் சோலார் பேனல் அமைத்து அந்த எனர்ஜியை வாங்கிறதுக்காண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு, tamilnadu, ஆந்திரா உள்ளிட்ட அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தார். லஞ்சம் கொடுத்ததில் மிக முக்கியமான விஷயம், லஞ்சம் கொடுத்ததன் மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டுகளை திரட்டியும் இந்த ப்ராஜெக்டில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது இந்தியாவில் லஞ்சம் கொடுத்ததற்காக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு குற்றத்தில் நீதிமன்றத்தில் ஆஜராகணும், இல்லைன்னா வந்து பிடிவாரண்ட்டு அப்படிங்கிற நிலமையில இந்த செய்தி வெளியாகிருக்குங்க. அப்போ சொன்ன குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஏறக்குறைய $280 மில்லியன் இந்திய ரூபாய்க்கு அதை மாற்றணும் அப்படின்னா 2000 கோடி ரூபாய் பணத்தை இந்திய அதிகாரிகளுக்கு அந்த இந்தியாவுடைய அரசாங்கத்தின் கீழ் இறங்கக்கூடிய, மத்திய ஒன்றிய அரசாங்கத்தின் கீழ் இயங்கக்கூடிய சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷன் அந்த இதன் மூலமாக மாநில அரசு மின்சாரத்தை கொள்முதல் பண்ணுவதற்காக இந்திய அதிகாரிகளை நேரடியாக கௌதம் அதானி பேசி அவர்கள்கிட்ட லஞ்சம் கொடுத்து தன்னுடைய ப்ராஜெக்டை ஓகே பண்ணியிருக்கிறாருங்க. கௌதம் அதானி என்கின்ற இந்த நபர் மோடியோட மிக நெருங்கிய நண்பர். அது மட்டும் இல்லைங்க, கௌதம் அதானியின் மீதான இது முதல் குற்றச்சாட்டும் அல்ல. ஏறக்குறைய கௌதம் அதானியோட இந்த 10-15 ஆண்டுகளில் ஃபினான்சியல் டைம்ஸ் என்று லண்டனிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த பத்திரிகையில் நிலக்கரியை ஆஸ்திரேலியாவில் வந்து கொள்முதல் பண்ணி மற்ற நாடுகள் வழியாக india கொண்டு வரப்போ தவறான பில்களை காட்டி நிலக்கரியோடைய விலையை அதிகப்படுத்தி காட்டியிருக்கின்ற குற்றச்சாட்டு இதுக்கு முன்னாடி வந்திருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தரமற்ற நிலக்கரியை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வந்து இந்தியாவில் வந்துட்டு tamilnadu உட்பட பல மாநில அரசுகள் நிலக்கரி கொள்முதல் பண்ணுறதுக்காண்டி இந்திய அரசுக்கிட்ட தரமற்ற நிலக்கரியை தரமான நிலக்கரின்னு சொல்லி அதிக விலைக்கு விற்று கொள்ளடிச்சிருக்கிறாப்புல. இப்போ இதெல்லாம் அதானி மீதான இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். இதை விட மிகப்பெரிய குற்றச்சாட்டு எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடந்த வருடம் ஹிண்டன்பர்க் மூலமாக, ஹிண்டன்பர்க் என்ற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஷார்ட் செல்லிங் கம்பெனி, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி அதானியின் மீதான மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சாங்க. அந்த குற்றச்சாட்டில் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கௌதம் அதானி தன்னுடைய சொத்துக்களை வந்துட்டு விட அதிகமான கடன் வாங்கியிருக்கிறாரு. முதல் குற்றச்சாட்டு.
சொத்துக்களை விட அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிறது. அதே போல் தன்னுடைய ஷெல் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரியில்லா சொர்க்கங்கள்னு சொல்லக்கூடிய கேமன் ஐலண்ட்ஸு, மொரிசியஸ் தீவுகள், இங்கிருந்து இந்தியாவிற்கு ஷெல் கம்பெனிஸ் தவறான, அதாவது அந்த கம்பெனின்னு ஒன்று இருக்காது, சும்மா ஒரு போர்டு மாட்டி வச்சுட்டு கம்பெனின்ற பேரில் அங்கேருந்து இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரதுக்காக தன்னுடைய பினாமிகளை வச்சு, அதாவது அவருடைய அண்ணன் வினோத் அதானியை வச்சு இந்த மேனிப்புலேஷனை பண்ணியிருக்கிறாருங்கிறாங்க. அடுத்தது இன்னொரு மிக முக்கியமான குற்றச்சாட்டு ஹிண்டன்பர்க் சொல்லக்கூடியது என்ன, ஒரு மேனிப்புலேஷன், ஒரு செயற்கையான மேனிப்புலேஷன்ஸ், அதாவது ஸ்டாக்குடைய ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தன்னுடைய பங்கு சந்தையில் தனக்கு இருக்கக்கூடிய பங்கு விலையை அதிகப்படுத்துவதற்கு செயற்கையான இதை அதிகப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் குற்றம் சாட்டுச்சு. இதன் மூலமாக இந்தியாவில் மிகப்பெரிய அவருடைய கம்பெனிகள் ஷேர் வேல்யூஸ் மிகப்பெரிய அளவில் குறைஞ்சி அவருக்கு 18 லட்சம் கோடி ரூபா வரைக்கும் அவருடைய லாஸ் ஏற்பட்டுச்சு. அப்போது இப்போ கௌதம் அதானி என்பவர் மற்ற முதலாளிகளைப் போல ஒரு சாதாரண முதலாளி கிடையாது. அவர் கடந்த 10-15 ஆண்டுகள், ஒரு 15 ஆண்டுகளில் தான் அப்படி ஒரு முதலாளி இருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி இருந்த பாரம்பரியமான முதலாளிகள்லாம் யாருமே இங்கே பெரிய அளவில் அப்படி ஒரு ஷைன் ஆகலைங்க. அப்போ கௌதம் அதானி என்ற முதலாளி ஒரு குறைந்தபட்ச அரசு செய்யக்கூடிய சட்ட திட்டங்கள் அதற்கு இதற்குள்ளே நின்று வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு முதலாளி கிடையாது. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க அத்தனை சட்டங்களையும் மீறக்கூடிய ஒருவர். யாருக்கு தனக்கு ஒரு விஷயம் வேணும்னா அங்கே போய் நேரடியாக அராஜகமாக அடித்து பிடுங்கக்கூடிய ஒரு முதலாளி தான் இந்த கௌதம் அதானி. ஏன் அவர் இப்படி இருக்கிறாரு அப்படின்னா, மிக முக்கியமாக கௌதம் அதானி இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர தாமோதரதாஸ் மோடியினுடைய மிக நெருங்கிய நண்பராக இருக்கிறார். அவர் எல்லா விதத்துலையுமே நரேந்திர தாமோதரதாஸ் அவர் கூடவே இருக்கிறார். ரொம்ப பிரபலமான ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் கூட அந்த ஃபோட்டோவை காட்டினார். கௌதம் அதானி, அவர் கூட இருக்கக்கூடிய அவரோட செக்ரட்டரிஸு, modi எல்லாம் ஜாலியாக உட்காந்துட்டு அதானியுடைய ஃப்ளைட்டில் பறந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ. இப்போ இந்த விஷயம் வெளியான பிறகு RSS bjp சங்க பரிவார bjp கூட்டத்தினர் இந்த விஷயத்தை பற்றி எந்த இதுவும் வாய் திறக்கலாங்க. சமூக வலைதளங்களும் அவங்களுடைய இதை வழக்கம் போலவே அவங்களுடைய பொய் பிரச்சாரங்களை தான் செய்கிறாங்களே தவிர இதற்கு என்ன பதில், இது எப்படி சரி தப்புனா இல்லை லஞ்சம் கொடுத்துருக்காங்களா இல்லையா, இது விசாரிக்கிறோமா என்ன, உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் மட்டும் இது வரைக்கும் ஃபைல் ஆயிருக்குங்க. அப்போ கௌதம் அதானி என்கின்ற இந்த கிரிமினல் ஃபாசிஸ்ட்டு முதலாளி இருக்கக்கூடிய இந்த மோடியினுடைய நண்பராக இருக்கக்கூடிய கௌதம் அதானி இந்திய மக்களை மிகப்பெரிய அளவில் கொள்ளையடிக்கிறார். இந்திய மக்களான நம்மளை இப்போ இண்டன்பர்க் ரிப்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது ஃபினான்சியல் டைம்ஸனுடைய ரிப்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது வாஷிங்டன் போஸ்ட்டில் வந்த அந்த ரிப்போர்ட்டாக இருக்கலாம். இது எல்லாமே சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதானி என்கின்ற ஒரு ரவுடி முதலாளி இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு நடுத்தர வர்க்க விவசாயிகள், தொழிலாளர்கள், மாணவர்கள், பொதுமக்களான நமக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்களை கொள்ளையடிக்கிறார். நமக்கு இப்போ அதானியுடைய கடன் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் கோடி கடன் இருக்குது. 2.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்குது. இப்போ இந்த கடன் அதானிக்கு போகிறதால என்ன பிரயோஜனம்? அதானி என்ற ஒரு தனிநபர் வளர்வதால் நாடு வல்லரசாயிருமா? நாடு மக்கள் எப்படி இது பண்ணுவாங்க? இந்த 2.5 லட்சம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு குறு வர்த்தகர்கள்ட்ட பிரித்து கொடுத்தா அவங்க வியாபாரம் இன்னும் பெரிய அதிக அளவில் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அதிக அளவில் மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கக்கூடிய சிறு அதிகமான இருக்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது செய்யலாம். விவசாயத்துக்கு இந்த கடன், விவசாயிகளுக்கு இந்த கடனை கொடுக்கலாம். மாணவர்கள், இளைஞர்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கடனை கொடுத்து இன்னும் அதிகமான இந்த கல்வி நிறுவனங்களை உருவாக்கலாம். மருத்துவத்துக்கு செலவு பண்ணலாம். அப்போது நமக்கு கிடைக்கக்கூடிய, நமக்கு அன்றாட வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய விஷயங்களை கிடைக்க விடாமல் செஞ்சிருக்கிறது தான் அதானியோட வேலையாக இருக்குங்க. அப்போ நமக்கும் அதானிக்கும் இந்த விஷயத்துலேருந்து என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னா, அதானி என்பவன் நமக்கு சேர வேண்டியதை கொள்ளையடித்த ஒரு கொள்ளைக்காரன், நமக்கு சேர வேண்டியதை நம்மிடமிருந்து அடித்து தட்டி பறித்த ஒரு திருடன். அப்படி தான் அதானியை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கறத தவறதுனால தான் இந்த விஷயத்தை 10ல் 11 கடந்து போகிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில், இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு காரணம் யார்? கௌதம் அதானியுடைய அரசியல் அவருக்காண்டி செய்யப்படுகிற அரசியல் பொருளாதார கொள்கை தானே. அவருக்காண்டி நிற்கக்கூடிய RSS BJPயினர் இதை பற்றி என்ன சொல்கிறாங்க? ஒரு ஒன்றிய அமைச்சர் பேசுகிறாரு, ராகுல் காந்தி வந்துட்டு இந்தியாவுடைய பொருளாதாரத்தோடு விளையாடுகிறார். ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தப்போ bjp RSSகாரங்க என்ன சொன்னாங்க? இது இந்தியாவின் மீதான தாக்குதல். ஏதுங்க, கௌதம் அதானி இவன் குற்றம் பண்ணியிருக்கான், இவன் ஊரை ஏமாத்துறான், ஊரை அடித்து உரையில போடுறான் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொன்னால் அது இந்தியாவின் மீதான தாக்குதலுங்கிறாங்க. அப்போ இந்தியாங்கிறது RSS BJPயை பொறுத்த மட்டும் கௌதம் அதானி, முகேஷ் அம்பானி போன்ற 3-4 முதலாளிகள் தானா? அப்போ இதை நாம் கேள்விக்குள்ளாக்கணுங்க. இன்றைக்கி நாம் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகளில் திக்கி திணறி விலைவாசி உயர்வு, பிள்ளைய படிக்க முடியல, பையனுக்கு வேலை வாங்கி கொடுக்க முடியல, நாட்டில் நடக்கக்கூடிய மத சாதி கலவரங்களை பாதிக்கப்படக்கூடிய நாம் இங்கே செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பெட்ரோல் டீசல் விலையால் பிரச்சனை ஆகிட்டு பல்வேறு பிரச்சனையாக ஆகிட்டு இருக்குங்க. இது இப்படி செத்து சுண்ணாம்பாகிட்டு இருக்கிறதுக்கான காரணமாக இருக்கக்கூடியவர் கௌதம் அதானி தான். கௌதம் அதானியை இப்போ நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, Facisam அப்படின்னா ஏதோ modi தனியாக செலுத்துறாரு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. கௌதம் அதானி எதிர்ப்பது என்பது மோடியை எதிர்ப்பதற்காட்டிலும் மிக முக்கியமானது. கௌதம் அதானி தான் பாசிசத்தின் ஊற்றுக்கண். modi, அமித்ஷா, RSS BJPயினுடைய மிக முக்கிய புரவலர்களில் ஒருவர். அவங்களுக்கு ஃபண்ட் பண்ணி அவங்களை இந்தியாவில் வளர்த்ததில் மிக முக்கியமான ஒருவர் இந்த கௌதம் அதானி. கௌதம் அதானியை modi வளர்க்கிறார், மோடியை கௌதம் அதானி வளர்க்கிறார். ஆகவே கௌதம் அதானியை எதிர்த்து மக்கள் நாம் போராட வேண்டும். அவருக்கு எதிரான போராட்டங்களை நாம் கட்டியமைப்பதன் மூலம் மட்டும்தான் கௌதம் அதானியை வீழ்த்த முடியும்.